இருக்காரு, சாமி படம்லாம் வச்சிருக்காரு. அவர் இடையில போய் எங்க நாங்க ஒரு கூட்டம் நடத்துறோம், நாங்க ரொம்ப சிக்கனமா தான் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வசூல் பண்ண முடியாது. என்ன இங்க இரண்டரை கலந்தாலும் இருக்கும், இரண்டரை கலந்தாலும் இருக்கும். ஆனா ஒவ்வொரு ஊர்லயும் அது periyar விநாயகரை உடைச்சதுங்கிறது மறந்தே போச்சு. ஆனா அதை ஞாபகத்தோட வச்சிருக்கான். ஆனா இப்ப பார்த்தா ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு விநாயகர் இருந்த காலம் போய் தெருவுக்கு ஒரு விநாயகர் வச்சாச்சியா. எல்லாம் அஞ்சடி பிள்ளையாரு, ஏழு அடி பிள்ளையாரு, பத்தடி பிள்ளையாரு, பதினஞ்சு அடி பிள்ளையாரு. அவன் எவ்வளவு வச்சிருக்கான்? போய் அளந்து பார்க்கறான், அஞ்சு அடி உயரம் இருக்கும். அப்ப நீ ஏழு அடி ஆகிட்டோம். இந்த தெருவுக்காரன் வரான், நீ ஏழு அடியா, நீ பத்து அடியா வை. எங்க எங்கெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு போலீஸ் சொல்லுது அந்த இடத்துல வையா பார்த்துக்கணும் ஐயா, நம்ம ஊர் தான் ஐயா பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கிட்ட சொல்லி நேராக இன்ஸ்பெக்டர் சொல்லி நம்ம பையனும் தான் வச்சிருவாங்க, எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த ஆளுகளை பயம் சங்கடம், எப்போ தகராறு பண்ணுவான், என்ன பண்ணுவான், என்ன செய்வான். ராத்திரில நாய் வந்து ஒண்ணு கடிச்சிட்டு போனா கூட பிரச்சனை தான் அது. அப்போ இவங்களுக்கு நெருக்கடி இருக்கு, அதை பற்றியெல்லாம் பேச்சு இல்லை. இல்லை அவ்வளோ சென்று இருக்கா பார்த்தா அங்க ரெண்டு, இங்க ரெண்டு, இங்க ரெண்டு, இங்க ரெண்டு எல்லாம் வச்சு பார்த்தா ஒரு வாரங்க ரகலை கட்டி தான் அடிக்கிறான். எல்லாம் பார்த்தா பெண்கள்லாம் வரிசை வரிசையா, அது பெண்களுக்கா அது அப்படியே உண்மையிலேயே அவ்வளவு அறிவாளிகள் பெண்கள். அந்த நம்பிக்கை நம்மளை விட்டு போவாம இப்ப கூட பார்த்தா ஒரு விபத்து, பெரிய விபத்து இல்லையா, வரையிலேயே அந்த ஊரை சொல்லிட்டு தான் வந்தேன். நம்முடைய கந்தர்வக்கோட்டைக்கு பக்கத்துல பார்த்தா அந்த ஆடி மாதம் வந்தாச்சுனாலே கூழ் ஊற்றணும், மாரியம்மன் கோயிலுக்கு போகணும், அப்புறம் பிரிப்பு பிரிச்சு விட்டோம், நாங்கள் சமயபுரத்துக்கு நீங்கள் போகணும், நீங்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகணும், நீங்கள் நடந்தே போகணும் பழனிக்கு, நீங்கள் பாத யாத்திரையாக போகணும். பாட்டு கூட நம்ம போட்டு தொடங்கையிலே எனக்கு அது உண்மையிலே பயமா போயிடுது. ஐயோ பாட்டை ஒன்று போட்டு விட்டாங்க, அம்மனை போட்டு பாட்டை போட்டு விட்டாங்க. இந்த பக்தி அப்படி வளர்க்குறான். சரி, இப்ப விநாயகர் சதுர்த்தி, நான் விநாயகருக்கு வர்றவங்க இருந்து பார்த்தா வச்சு அடிச்சு பார்த்தா வசூல் பண்ணி படுத்தாது படுத்தி ஒரு வாரம் வரைக்கும் விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழ முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீ வினை தீர்க்கிறாரா நமக்கு. ஆனா ஒரு வாரம் வரைக்கும் ரெண்டு போலீஸ் பாதுகாப்பு போட்டு கிடக்கு. இல்லைன்னா சிக்கலாயிருமே, விநாயகரை தூக்கிட்டு போயிடுவானே அப்படின்னு இங்க உட்கார்ந்து ஒரு சாதாரண விநாயகருக்கு இவ்வளவு பாதுகாப்பு. ஒரு வாரம் ஆயிடுச்சா, முடிஞ்சு போச்சா, நேரம் எந்த டாட்டாஜி எடுத்தோமோ அந்த டாட்டாஜி பிடிச்சா, ஏன்னா பழைய வாடகை கொஞ்சம் பாக்கி கொடுக்க வேண்டியிருக்கு அவனுக்கு. அவனே கொண்டாய்யா வண்டியில ஏற்றியாச்சு. இந்த ஊருக்கு தப்பு தா தானே ஒத்து வராது. பார்த்தா கேரளாவில இருந்து செண்டை மேல வரணும். அடி அடின்னு அடிச்சு கொண்டு போய் இந்த ஆத்துல கொண்டு போய் இந்த பிள்ளையார தள்ளி விட்டுட்டு, கடல்ல தள்ளி விட்டு, பெரிய நீர்நிலைகளை கொண்டு இறக்கி விட்டுட்டு, பிளாஸ்டர் பாரிஸ்ன்னு ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கலை கலக்கக்கூடாதுங்க, தண்ணியில கலக்கக்கூடாதுங்க. அதுல கொண்ட கரைச்சி விடுறதுக்கு பிள்ளையார் முழுந்த மாட்டேங்கிறாரு. இப்ப நான் இருக்கேன், ஒரு அஞ்சு அடி இருப்பேன்னு வச்சுங்களேன், ஏழு அடி தண்ணியா இருந்தா முழுந்திருவேன் முடிஞ்சிருவேன். நான் எனக்கு ரெண்டரை அடி தண்ணியில கொண்டு போய் முழுந்த சொன்னா என்ன பண்ண முடியும்? குப்புற போட்டாலும் முழுந்த மாட்டாங்க, மல்லாக்க போட்டாலும் முழுந்த மாட்டேங்கிறேன். முழுந்தனோடனே என்ன பண்றான்? அப்ப ஆம்பளையா இருந்தா முழுந்தனா என்ன பெரட்டு போட்டு பழனி குழியில குழிடான்னு சொல்லலாம். பிள்ளையார் எப்படி முழுந்த வைக்க முடியும்? அதுக்கு என்ன தெரியும்? அது மண்ணிலையும் கல்லுலையும் பிளாஸ்டா பாரிஸ்ல செஞ்சு வச்சிருக்கான். தள்ளி விட்டு அமுக்குனா அமுங்க மாட்டேங்குது. அமுங்களோட என்ன பண்றான் அவன்?
உருட்டு கட்டையாலே அடிக்கிறான் ஐயா பிள்ளையார, உருட்டு கட்டையால அடிக்கிறான் ஐயா. அதாவது அடிச்சு உடைச்சு மூக்குல அடிக்கிறான், தலையில அடிக்கிறான், வயிற்றுல அடிக்கிறான், போட்டு மிதிக்கிறான். என்னையா நான் பெரியார் பிள்ளையார தூக்கி போட்டு உடைச்சு விட்டாருன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வருடத்துக்கு லட்சக்கணக்கான பிள்ளையார்களை உடைச்சி தூளாக்குறாங்களே, ஏன் தூளாக்கணும், எதுக்கு தூளாக்கணும்? இந்த கடவுளா இந்த நாட்டிற்கு நடந்த நன்மை என்ன? அருமை யோசிச்சு பாருங்க அருமை பெரியவர்களே.